அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நபர்களுக்கும் வணக்கம் அனைத்து இந்திய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஏற்கனவே முதற்கட்ட தேர்தல் அறிக்கை வெளியிட்டோம் தற்போது இரண்டாம் கட்ட தேர்தல் வாக்குறுதிகள் அறிவிக்கப்படுகிறோம் தேர்தறிப்பு ஒன்று முதியோர் உள்ளிட்டோருக்கான ஓய்வு விதங்கள் இரண்டாயிரமாக உயர்வு சமூக ஓய்வு திட்டத்தின் கீழ் முதியோர்களுக்கு முதியோர் உதவித்தொகை வழங்கப்படும் மேலும் முதியோர் விதவை பெண்கள் முதிர் கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மூன்றாம் பால்நழுத்தவர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் சமூக பாதுகாப்பு ஓய்வூதியம் ரூபாய் ஆயிரத்தி இரநூத்தி ஆயிரத்தி இரநூறிலிருந்து இரண்டாயிரமாக உயர்த்தி வழங்கப்படும் அறிவிப்பு இரண்டு வங்கியில் பெற்ற கல்விக் கடன் தள்ளுபடி மாணவர்கள் இளைஞர்கள் பெற்றோர்கள் நலன்காக்கும் பொருட்டு வங்கிகள் பெற்ற கல்விக் கடன் தள்ளுபடி செய்யும் வகையில் அத்தொகையை அரசே ஏற்கும் அறிவி மூன்று வாழ்வாதார உதவியாக கேஸ் சிலிண்டர் மானியம் உதவியாக குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஆண்டுக்கு மூன்று சிலிண்டர்கள் வழங்கப்படும் தமிழகம் வீர விளையாட்டுக்கான ஜல்லிக்கட்டில் வீரர்கள் காலையை பிடிக்கும் போது அசம்பாவம் ஏற்பட்டு நேரிட்டால் அவளது குடும்பத்தாருக்கு ரூ ரூபாய் வழங்கப்படும் அதேபோல் சாரி தமிழகம் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு விளையாட்டின் போது காலையில் அடங்கும் ஜல்லிக்கட்டு வீரர்கள் அசம்பாவம் ஏற்பட்டு உயிரிழக்க நேரிட்டால் அவளது குடும்பத்தாருக்கு ரூபாய் பத்து லட்சம் வழங்கப்படும் அதேபோல் படுகாயமடைந்தவர்களுக்கு மருத்துவ சிகிச்சைக்காக ரூ ரெண்டு லட்சம் வழங்கப்படும் அரசாணை வழங்கப்பட்ட இடங்களில் நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டிகளை எழுச்சியோடு நடத்துவதற்கு அரசின் சார்பில் மானியமாக அஞ்சு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் ஜல்லிக்கட்டு போட்டு ஜல்லிக்கட்டு போட்டி நடத்துவதற்கு தற்போது கடைபிடிக்கப்பட்டு வருகின்ற ஆன்லைன் முறையை ரத்து செய்யப்படும் ஏற்கனவே இருந்த பழைய நடைமுறையை மேனுவல் மீண்டும் பின்பற்றப்படும் அறிவிப்பு ஐந்து சிறுபான்மை வகுப்பைச் சேர்ந்த மகளிர் சுயதிக் தொடங்குவதற்கு வட்டிலா கடன் மற்றும் மாற்றுத் திறனாளி கூற்று வங்கிகள் வாங்கிய கடன் தள்ளுபடி இஸ்லாமிய கிறிஸ்துவ மற்றும் ஏனைய சிறுபான்மை வகுப்பைச் சேர்ந்த மகளிர் சுய சுய தொழில் தொடங்குவதற்கு வட்டிலா கடன் வழங்கப்படும் ஆ மாற்றுத்திறனாளிகள் கூற்று வங்கியில் வாங்கிய கடன் தள்ளுபடி செய்யப்படும்

அண்மையில் வட மாநில தொழிலாளர்கள் அந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் இன்றைக்கு மூன்று பேர் குழந்தை ஒரு பெண் ஒரு ஆண் மற்ற மூன்று பேர் இறந்திருக்கிறாங்க அதோட நந்தம் நந்தனம் அரசு கலைக்கல்லூரியில் அங்கே வந்து ஒரு கேண்டீனில் வேலை செய்கிற ஒரு பெண்மணியே அங்கே இருக்கின்ற கேண்டீன் முதலாளி மற்றவருடைய நண்பர்கள் பல பேர் பாலியல் குடிவி செஞ்சு இன்றைக்கு தமிழகம் ஒரு மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டுக்கிட்டது இதைத்தான் நான் சொன்னேன் தலை நிமிர்ந்து இல்லை தலை குனிஞ்சி போய் தொங்கி போயிடுச்சு அதாவது படிப்படியாக தேர்தல் அறிவிப்புகள் பொதுமக்களிடத்திலும் வரப்பட்ட கோரிக்கையின் அடிப்படையில் இந்த அறிவிப்பு வெளியிட்டிருக்கு நிறைய அறிவிப்புகள் வந்திருக்குது எங்களுடைய தேர்தல் பணிக்குழு அதையெல்லாம்

ஏற்கனவே நாங்கள் அறிவிச்சாச்சு அதெல்லாம் தேர்தல் அறிக்கையில் இடம்பெறும் அது மட்டும் இல்லை இன்னும் ஆட்டோ ஓட்டுநர்கள் இன்னும் சில கோரிக்கைகள் வச்சிருக்காங்க அந்த கோரிக்கையிலும் என்னுடைய பரிசீலனை இருக்கிறது அதுக்கெல்லாம் இறுதி வடிவம் கொடுத்து அந்த ஆட்டோ ஓட்டுநருடைய கோரிக்கைகள் இணைத்து அதோட அறிவிக்கப்பட்டு ஏ ஊடக நண்பர்கள் பத்திரிகை நம்பர் எல்லாம் எப்படி கிண்டல் கேள்வி சொன்னீங்க இப்போ நீங்களே அந்த கேள்வி கேட்டீங்க ரெண்டு மாதத்துக்கு முன்பு இதே திரு ஸ்டாலின் அவர்களும் அவருடைய கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் சில அறிவிப்புகளை வெளியிட்டாங்க ஊடகத்திலையும் பத்திரிகை வந்தது எடப்பாடி பழனிசாமி கடையை விரிச்சி வச்சுக்கிட்டு இருக்காரு அங்க யாருமே கூட்டணிக்கு போகல அப்படின்னு சொல்லிட்டு இருந்த காலம் போய் இப்பொழுது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தலையும் தேசிய ஜனநாயக கூட்டணியும் ஒரு பலமாய்ந்த கூட்டணி அமைச்சாச்சு கூட்டணியில் இன்னைக்கு திமுக பாரதிய ஜனதா பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் டிடிவி அவர்களுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்லாம் இணைஞ்சிருக்குது இன்னும் சில கட்சிகள் இணை இருக்கின்றன ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் பல கட்சிகள் இருக்கின்றது இப்பொழுது தமிழகத்தில் கூட்டணி என்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணியோடு தேசிய ஜனநாயக கூட்டணியோடு அங்கமைக்கின்ற எங்களுடைய கூட்டணி தான்

தேர்தலில் தலைமதாங்கன்னு தெரியல அதை வச்சே நாங்கள் என்ன செய்வோம் அவருக்கு ஒன்றுமே தெரியாத போது எங்களை கேள்வி கேட்டால் அவர்கிட்ட போய் கேள்வி கேளுங்க ஏற்கனவே அனைத்திந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி அமைக்கின்ற பொழுது ஐசிசி சோளா ஓட்டலில் தெளிவுபடுத்தணும் மரியாதைக்குரிய மாண்பு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் நானும் எங்களுடைய மூத்த நிர்வாகிகள் எல்லாம் கலந்து கொண்டு முதல் பேட்டியிலே சொன்னார் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணி இரண்டும் இணைந்து புதிய கூட்டணி அமைச்சிருக்குது இந்த கூட்டணிக்கு அண்ணா திராவிட கழகம் தலைமை தாங்கும் இந்த தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் அதிமுக ஆட்சி அமைக்கும் எங்களுடைய கூட்டணியுடைய வேட்பாளர் இபிஎஸ் தெளிவுபடுத்திய முதலமைச்சர் வேட்பாளர் இபிஎஸ் இது அவரு டிவியில் பார்க்கல தொலைக்காட்சியில் பார்க்கல பார்க்கறதுக்கு நேரம் இல்லை மக்களை பார்க்கறது இல்ல தொலைக்காட்சியில் பார்த்து தெரிஞ்சுக்கல ஒண்ணுமே தெரியாதத வச்சு எங்கிட்ட கேள்வி கேட்கணும் தெரிஞ்சிருந்தா பரவாயில்ல ஒரு கட்சியுடைய தலைவர் எல்லாம் தெரிஞ்சிருக்கு வேணும் தெரியாம அறியாம பேசிட்டு இருக்க நாட்டில் நடக்கிற நிலவரம் என்னன்னே தெரியல இப்படி ஒரு ஒரு தடவையாவது சொல்லுங்க புரிஞ்சுக்கிட்டோம் நாட்டில் நீங்கள் போல் இருக்கிற நிருபர்கள் கேட்கின்ற கேள்விக்கு பதில் சொன்னா தான்

மாண்பு அம்மா அவர்களை ஏற்றுக்கிட்டார் ரோல் மாடல் அம்மா பேர் சொன்னார் எம்ஜிஆர் அம்மா ரோல் மாடல் சொல்லியாச்சு எங்களுடைய அண்ணா தீபாக இருக்கும் போது என் மீது ஊழல் குற்றச்சாட்டு சொல்லி நீதிமன்றம் போய் நீதிமன்றத்தில் நிரபராதின்னு வந்திருக்கிறேன் எப்படி ஊழல் சொல்ல முடியும் யார் கூட வச்சிருக்கிறாரு கூட அண்ணா தீப வெளியில் போய் அங்கே யார் யார் உங்களுக்கு சேர்த்திருக்கான்னு தெரியும் நான் பேர் சொல்ல விரும்பலை தாவையாவில் போய் சேர்ந்துருக்காரு அவர் ஊழல் குற்றச்சாட்டில் புரிஞ்சு ஜெயிலிருந்து வெளியே வந்துவார் வந்தாரா இல்லையா அப்போ யாரோட கூட்டி வச்சிருக்காரு ஆக எங்களை குறிப்பிட்டு சொன்னால் அதுக்கு உண்டான பதில் நாங்கள் தெளிவாக சொல்லுவோம் நிறைய பதில் இருக்குது எங்களுக்கு இல்லை ஒன்றும் பதில் இல்லாதல இல்லை இது பொன் விழாண்ட கட்சி பொன் விழாக்கண்ட கட்சி முப்பத்தி ஓர் ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த கட்சி முப்பத்தி ஒருத்த கட்சிங்கிற காரணத்துலதான் அறிவிக்கிறேங்க இதை நீங்க அங்க கேட்கணும் யாரும் கேட்கவே மாட்டேங்கிறீங்க நானும் பல தரம் பாக்குறேன் தொலைக்காட்சி அவர் நடந்து போகும்போது முக்கியமான கேள்வி கேட்க மாட்டேங்க ஒரு அப்படியே ஏதோ ஒரு கொடுத்து கேள்வி கேட்கணும் எனக்கு தெரியல ஆனால் இந்த கேள்வி அங்கே கேட்கணும் எங்கெல்லாம் பொறுத்த வரைக்கும் நான் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை பெரும்பாலும் நிறைவேற்றி கொண்டு இருக்கேன் அதில் எந்த மாறுபட்டும் கருத்து கிடையாது எங்களுடைய தலைவர்கள் ஏற்கனவே எங்களுடைய தலைவர்கள் இருந்தாங்க புரியுதுங்களா எனக்கு மாண்பு அம்மாவில் இருந்தாங்க கட்சித்தோட எம்ஜிஆர் இருந்தாங்க சொன்னது கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை செயல்படுத்துகிறோம் மக்கள் நன்மை கிடைக்கக்கூடிய திட்டங்களையும் நாங்கள் அறிவித்தாங்க

இது தமிழ்நாட்டில் யார் ஆட்சிக்கு வர யார் ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு நடக்கிற தேர்தல் புரிஞ்சுக்கிட்டீங்களா ரெண்டாவது எங்களுடைய கூட்டணிக்கு தெளிவுபடுத்தியாச்சு திருப்பி திருப்பி சொல்கிறேன் எங்களுடைய கூட்டணி அண்ணா திமுக தான் கூட்டணிக்கு தலைமை தான் அண்ணா திமுக எங்களுடைய கூட்டணி வெற்றி பெற்று அதிமுக ஆட்சி அமைக்கும் இதுக்கு மேலே என்ன வேணும் தேசிய கூட்டணி எங்களை சொல்றதுக்கு எதுவுமே இல்லைங்க எங்க மீது எந்த புகாரும் சொல்றதுக்கு ஸ்டாலின் சரக்கு இல்ல அதனால வேற ஒருத்தர் புடிச்சிட்டு சொல்லிடுங்க இங்க அண்ணா தீப்பு கண்டு முடிவு முடி செய்ய விட்டுட்டதுங்களை பத்தி சொல்லுங்க நாங்க சொல்ல தயார் முடியலையே இருந்தால் சொல்ல முடியும் அண்ணா ஆன்மா யாரை

தமிழ்நாடுகள் ஒரு மாநிலம்தான் பல மாநிலங்கள் ஒன்றாக இணைந்து அந்த மாநிலத்தில் ஆட்சி புரிகின்றவர் தேசிய ஜனநாயக கூட்டணி அவர் இந்தியாவில் மறந்துட்டு பேசுறார் வேற மாநிலத்தை மேலே நாட்டில் இருக்கு மாதிரி பேசிட்டு இருக்கார் புரிஞ்சுக்கலாம் அவர் இந்த நாட்டில் இருந்துட்டு இருக்கார் ஏன் அடிக்கடி கடிதம் எழுதுறாருல்ல மீனவர் காணல் போனால் கடிதம் எழுதுறாருல்ல எதுக்கு எழுதுறாரு அந்த அதிகாரம் யார் இருக்குது மத்திய அரசாங்கத்தான் இருக்குது வேணுமென்றே திட்டமிட்டு பேசுவதற்கு ஒன்றும் இல்லை அதனால இப்படிப்பட்ட அவதூறு பிரச்சாரத்தை பரப்பிட்டு வரோம் ஏங்க நாங்கள் ஒரு ரூபா வருமானம் இல்லாத போதே ஆட்சி இந்த கட்சிங்க அண்ணா திமுக கட்சி கொரோனா காலத்தில் எங்களுக்கு என்ன வருமானம் வந்தது ஒரு ரூபாய் வருமானம் கிடையாது அரசாங்கத்துக்கு அந்த காலகட்டத்தில் கூட வருவாய் வரி வருவாய் இல்லாமலேயே ஆட்சி புரிந்த கட்சி அண்ணா திமுக கட்சி அதனால் வரி வரிவாய் பெருக்கி உயர்த்தி நாங்கள் அறிவிக்கின்ற திட்டங்களுக்கு தேவையான நிதிகளை உருவாக்குவோம் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றி தருவோம் அதெல்லாம் பிறகு சொல்லுவோம் சார் இன்னும் நாள் இருக்குது சொல்லிட்டேன் ஒரு வருஷம் இருக்குல்ல ஒரு ரெண்டு மாசம் இருக்குல்ல அதாவது எங்களுடைய கட்சி சேர்ந்தவர்கள் தாக்கப்பட்டவர்கள் நேரடியாக போய் ஆறுதல் செலுத்தினர் மருத்துவமனைக்கு நேரடியாக போய் எங்களுடைய இயக்கத்தை சேர்ந்தவர்கள் அந்த பாதிக்கப்பட்ட நிருபர்களை சந்தித்து ஆறுதல் கொடுத்துட்டு இருந்தாங்க நாங்கள் தான் ஏற்கனவே வன்மையை கண்டிச்சுட்டு இருக்கிறீங்க நீங்கள் ஊடக நபரெல்லாம் பத்திரிக்கலாம் அவர் தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிறீங்க அதனால தான் உங்களை அடிக்கிறாங்க புரியுதா இதா தப்பா வேண்டாம் யாரும் தவறாக இன்றைக்கி வேண்டாம் அந்த கட்சி அப்படிப்பட்ட கட்சிங்க திமுக கட்சி அப்படிப்பட்ட கட்சி தயவு செய்து இனிமேலாவது உண்மை செய்து வெளியிடுங்க அன்போடங்களை உங்களை உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்குற கட்சி அண்ணா திமுக கட்சிங்க நீங்க தீமுக கட்சிக்கு எப்பொழுது பார்த்தாலும் எங்களை பத்தி தான் குறை சொல்லிட்டு இருக்கிறீங்க இருபனா குறை சொல்றீங்க துப்புலா குறை சொல்றீங்க ஆனா திமுக பத்தி ஒரு குறையும் எந்த தொலைக்காட்சியிலும் வருவதில்லை எந்த பத்திரிகையிலும் வருவதில்லை தான் அவை தைரியமா இப்படிப்பட்ட தாக்குதல் ஈடுபடுறாங்க நீ உண்மை செய்து வெளியிடுங்க மக்களே உங்க பக்கம் இருப்பாங்க உங்களுக்கு மக்களே முழு பாதுகாப்பு கொடுப்பாங்க இருந்தாலும் அனைத்து இந்திய திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் நிருபர்களுக்கு எப்பொழுதும் பக்க பலமாக இருப்போம் எந்த மாற்று கருத்து கிடையாது அனைவருக்கும் நன்றி வணக்கம் அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம் அனைத்து இந்திய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக ஏற்கனவே முதற்கட்ட தேர்தல் அறிக்கை வெளியிட்டோம் தற்போது இரண்டாம் கட்ட தேர்தல் வாக்குறுதிகள் அறிவிக்கப்படுகிறோம் தேர்தல் அறிப்பு ஒன்று முதியோர் உள்ளிட்டோருக்கான ஓய்வு விதங்கள் இரண்டாயிரமாக உயர்வு சமூக ஓய்வு திட்டத்தின் கீழ் முதியோர்களுக்கு முதியோர் உதவித்தொகை வழங்கப்படும் மேலும் முதியோர் விதவை பெண்கள் முதிர் கண்ணிகள் கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மூன்றாம் பாலினத்தவர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் சமூக பாதுகாப்பு ஓய்வூதியம் ரூபாய் ஆயிரத்தி இருநூத்தி ஆயிரத்தி இருநூறிலிருந்து இரண்டாயிரமாக உயர்த்தி வழங்கப்படும் அறிவிப்பு இரண்டு வங்கி பெற்ற கல்விக்கடன் தள்ளுபடி மாணவர்கள் இளைஞர்கள் பெற்றோர்கள் நலன் காக்கும் பொருட்டு வங்கிகள் பெற்ற கல்விக்கடன் தள்ளுபடி செய்யும் வகையில் அத்தொகையை அரசே ஏற்கும் மானியம் வாழ்வாதார உதவியாக குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஆண்டுக்கு மூன்று கேஸ் சிலிண்டர்கள் வழங்கப்படும் தமிழர்கள் வீர விளையாட்டுக்கான ஜல்லிக்கட்டில் வீரர்கள் காலையை பிடிக்கும் போது அசம்பாவிட்டு நேரிட்டால் அவளது குடும்பத்தாருக்கு ரூ பத்து லட்சம் ரூபாய் வழங்கப்படும் அதேபோல் சாரி தமிழர்கள் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு விளையாட்டின் போது காலையில் அடங்கும் ஜல்லிக்கட்டு வீரர்கள் ஏற்பட்டு உயிரிழக்க நேரிட்டால் அவளுக்கு குடும்பத்தாருக்கு நூறு ரூபாய் பத்து லட்சம் வழங்கப்படும் அதேபோல் படுகாயமடைந்தவர்களுக்கு மருத்துவ சிகிச்சைக்காக ரூ ரெண்டு லட்சம் வழங்கப்படும் அரசாணை வழங்கப்பட்ட இடங்களில் நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டிகளை எழுச்சியோடு நடத்துவதற்கு அரசின் சார்பில் மானியமாக அஞ்சு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் ஜல்லிக்கட்டி போட்டு ஜல்லிக்கட்டு போட்டி நடத்துவதற்கு தற்போது கடைபிடிக்கப்பட்டு வருகின்ற ஆன்லைன் முறையை ரத்து செய்யப்படும் ஏற்கனவே இருந்த பழைய நடைமுறையை மேனூர் மீண்டும் பின்பற்றப்படும் வகுப்பைச் சேர்ந்த மகளிர் சுய தொடங்குவதற்கு வட்டிலா கடன் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் கூற்று வங்கிகள் வாங்கிய கடன் தள்ளுபடி இஸ்லாமிய கிறிஸ்துவ மற்றும் ஏனைய சிறுபான்மை வகுப்பைச் சேர்ந்த மகளிர் சுய சுய தொழில் தொடங்குவதற்கு வட்டிலா கடன் வழங்கப்படும் ஆ மாற்றுத்திறனாளிகள் கூற்று வங்கியில் வாங்கிய கடன் தள்ளுபடி செய்யப்படும்

தொழிலாளர்கள் அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் என்றைக்கு மூன்று பேர் குழந்தை ஒரு பெண் ஒரு ஆண் மற்றும் மூன்று பேர் இறந்திருக்கிறாங்க அதோட நந்தம் நந்தனம் அரசு கலைக்கல்லூரியில் அங்கே வந்து ஒரு கேண்டீனில் வேலை செய்கிற ஒரு பெண்மணியே அங்கே இருக்கின்ற கேண்டீன் முதலாளி மற்றவருடைய நண்பர்கள் பல பேர் பாலியல் குழுவை செஞ்சு என்றைக்கு தமிழகம் ஒரு மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டுக்கிட்டது இதைத்தான் நான் சொன்னேன் தலை நிமிர்ந்து இல்லை தலை குனிஞ்சு போய் தொங்கி போயிடுச்சு அதாவது படிப்படியாக தேர்தல் அறிவிப்புகள் பொதுமக்களிடத்திலும் வரப்பட்ட கோரிக்கையின் அடிப்படையில் இந்த அறிவிப்பு வெளியிட்டிருக்க நிறைய அறிவிப்புகள் வந்திருக்குது எங்களுடைய தேர்தல் பணிக்குழு அதையெல்லாம் சரிபார்த்து இறுதியாக பட்டியெல்லாம் வெளியிடுவோம் மேலும் பல அறிவிப்பு அது வரும் எல்லாம் வரும் வரும் ஒவ்வொரு தம்பி ஏற்கனவே நாங்க அறிவிச்சதெல்லாம் ஒவ்வொன்றா அறிவிப்பு வரும் ஏற்கனவே அறிவிச்சாச்சு அதெல்லாம் தேர்தல் அறிக்கையில் இடம்பெறும் அது மட்டும் இல்ல இன்னும் ஆட்டோ ஓட்டுநர்கள் இன்னும் சில கோரிக்கைகள் வச்சிருக்காங்க அந்த கோரிக்கையிலும் என்னுடைய பரிசீலனை இருக்கிறது அதுக்கெல்லாம் இறுதி வடிவம் கொடுத்து அந்த ஆட்டோ ஓட்டுநருடைய கோரிக்கைகள் இணைத்து அதோட அறிவிக்கப்படும் ஏ ஊடக நண்பர்கள் பத்திரிகை நம்பளை எல்லாம் எப்படி கிண்டலுக்கு எழுதி சொன்னீங்க இப்ப நீங்களே அந்த கேள்வி கேட்டீங்க ரெண்டு மாதத்துக்கு முன்பு இதே திரு ஸ்டாலின் அவர்களும் அவருடைய கட்சியை சேர்ந்தவர்களும் சில அறிவிப்புகளை வெளிக்கிட்டாங்க ஊடகத்திலையும் பத்திரிகையில் வந்தது எடப்பாடி பழனிசாமி கடையை விரிச்சி வச்சுக்கிட்டு இருக்காரு அங்கே யாருமே கூட்டணிக்கு போகலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்த காலம் போய் இப்பொழுது அனைத்தின் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தலையும் தேசிய ஜனநாயக கூட்டணியும் ஒரு பலமாய்ந்த கூட்டணி அமைச்சாச்சு அந்த கூட்டணியில் அண்ணா அஇஅதிமுக பாரதி ஜனதா பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் டிடிவி அவருடைய அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகங்கள்லாம் இணைஞ்சிருக்குது இன்னும் சில கட்சிகள் இணையிருக்கின்றன ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டியில் பல கட்சிகள் இருக்கின்றது இப்பொழுது தமிழகத்தில் கூட்டணி என்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணியோட தேசிய ஜனநாயக கூட்டணியோடய அங்கமைக்கின்ற எங்களுடைய கூட்டணி தான்

தேர்தலில் தாங்கன்னு தெரியல அதை வச்சே நான் என்ன செய்யுது அவருக்கு ஒன்றுமே தெரியாத போது எங்களை கேள்வி கேட்டால் அவர்கிட்ட போய் கேள்வி கேளுங்க ஏற்கனவே அனைத்தி இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி அமைக்கின்ற பொழுது ஐசிசி சோழா ஹோட்டலில் தெளிவுபடுத்தின மரியாதைக்குரிய மாண்பு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் நானும் எங்களுடைய மூத்த நிர்வாகிகள் எல்லாம் கலந்து கொண்டு முதல் பேட்டியிலே சொன்னார் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணி இரண்டும் இணைந்து புதிய கூட்டணி அமைச்சிருக்குது இந்த கூட்டணிக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் அண்ணாதிமுக ஆட்சி அமைக்கும் எங்களுடைய கூட்டணியுடைய வேட்பாளர் தெளிவுபடுத்திய முதலமைச்சர் வேட்பாளர் இது அவர் டிவியில பார்க்கல தொலைக்காட்சியில் பார்க்கல பார்க்கறதுக்கு நேரம் இல்லை மக்களை பார்க்குறது இல்லை தொலைக்காட்சியில் பார்த்து தெரிஞ்சிக்கல ஒன்றுமே தெரியாததை வச்சு எங்கிட்ட கேள்வி கேட்கணும் தெரிஞ்சிருந்தா தெரிஞ்சுருந்தால் பரவாயில்ல ஒரு கட்சியுடைய தலைவர் எல்லாம் தெரிஞ்சிருக்க வேணும் தெரியாமல் அறியாமல் பேசிட்டு இருக்க நாட்டில் நடக்கிற நிலவரம் என்னன்னே தெரியல இப்படி ஒரு ஒரு தடவையாவது இப்படி பிரஸ்மெண்ட்டு காட்ட சொல்லுங்க புரிஞ்சுக்கிட்டோம் நாட்டில் நீங்கள் உள்ள இருக்கிற நிருபர்கள் கேட்கின்ற கேள்விக்கு பதில் சொன்னா தான் வெளியில் என்ன நடக்குன்னு அவர் புரிஞ்சுக்கிட்டோம்

ரோல் மாடல் அம்மா பேர் சொன்னார் சொன்னாரா இல்லே புரசித்